தாளில் பிசாசுகளை துரத்துவதை குறித்த கட்டுரை ஒன்றை நான் படித்தேன். ஜனங்கள், ஓ சகோதரனே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதுதான் அது என்கிறார்கள். இது அதுவல்ல. பிசாசை துரத்தி அதே சமயத்தில் தேவனுடைய வார்த்தையை மறுதலிக்கும் ஒரு மனிதன் ஒரு பொய்யனாயிருக்கிறான். ஆமையா, அவன் பிசாசுகளை துரத்துகிறான் என்று அவன் கூறுகிறான். அவர்கள் அதை செய்வதாக அவர்கள் உரிமை கோருகிறார்கள். அவன் தேவனுடைய வார்த்தையோடு இல்லாமற் போனால் அவனால் அதை செய்ய முடியாது. இயேசு அவ்வண்ணமாய் கூறினார். அதன் பின்னர் பெந்தேகோஸ்தே வந்தது. தேவன் அவர்களை மீண்டும் ஒன்றாக்கினார். ஓஹோ என்னே! அப்பொழுது அவர்கள் தேவனோடு ஒன்றாயிருத்தலை பெற்றுக் கொண்டனர். தேவன் அவர்களுக்குள் இருந்தார். இப்பொழுது நீங்கள் இதை குறித்துக் கொள்ள விரும்பினால் அது அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி இரண்டு. அவர்கள் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று வேதம் கூறியுள்ளது. ஓ சகோதரனே, ஏன் அவர்கள் முன்பிருந்த மூலநிலைக்கு கொண்டு வரப்பட்டனர்? அவர்கள் விட்டுவிட வேண்டியதாய் இருந்த ஒன்றே ஒன்று ஒரு பழைய நகரமே. அவர்கள் இங்கே வசித்திருந்தனர். அவர்கள் ஒரு நகரம் அல்லது ஒரு ஆலயம் என்று அழைக்கப்பட்ட ஒரு பழைய சரீரத்தில் வாசம் செய்தனர். அது அழுக வேண்டும், அது மரித்து அழுக வேண்டும். ஆனால் ஆவியிலும் ஜீவனிலும் நோக்கத்திலும் தரிசனத்திலும் மற்ற எல்லாவற்றிலும் அவர்கள் தேவனுடன் ஒன்றாயிருந்தனர். ஓ ஆதாம், மனச்சோர்வடைந்த என் நண்பனே, சாத்தான் அவனுடைய பொய்யை மறுபடியும் உங்களிடம் கூற அனுமதிக்காதீர்கள். அது சம்பவிக்க அனுமதிக்காதீர்கள். வார்த்தை கூறுவதன் அர்த்தம் அதுவல்ல என்று சாத்தான் உங்களிடம் கூற அனுமதிக்காதீர்கள். அது உண்மை. வார்த்தை பொருட்படுத்தி கூறுவதே சரி. ஆம், இங்கு நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தேன். அது உண்மை. அது கிடைக்கப்பட்ட ஒரு வெளிப்பாடு. அதுவே சத்தியம். ஆனால் ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன செய்தனர்? அவர்கள் ஒன்று சேர்ந்து அதிலிருந்து ஒரு ஸ்தாபனத்தை மற்றும் ஒரு பாபேல் கோபுரத்தை உண்டாக்கினர். அதே காரியம் அது அதற்குள் அதை கொண்டு சென்றது. நிச்சயமாகவே லூத்தர் அதே காரியத்தை செய்தார். வெஸ்லியும் அதே காரியத்தை செய்தார். ஜான் ஸ்மித் அதே காரியத்தை செய்தார். அலெக்சாண்டர் காம்பல் அதே காரியத்தை செய்தார். பெந்தேகோஸ்தையினரும் அதே காரியத்தை செய்தனர். தேவன் தமது வார்த்தையை கைக்கொள்ளும் தனிப்பட்ட நபர்களோடு ஈடுபடுகிறார். விசுவாசிகள் பரிசுத்த ஆவியை பெறும்படி செய்து அவர்களை கொண்டு வந்து தம்மோடு ஒரு உண்மையான ஒன்றாயிருத்தலில் இணைப்பதே தேவனுடைய ஒரே திட்டமாய் உள்ளது. இப்பொழுது இப்படித்தான் நீங்களோ, நல்லது சகோதரன் branham, நான் அந்நிய பாஷை பேசினேன், நான் கூச்சலிட்டேன், நான் இதை செய்தேன் என்று கூறலாம். நீங்கள் இன்னும் அந்த விதமான ஆவியை பெற்றிருந்து தேவனுடைய வார்த்தையை மறுதலிப்பீர்களேயானால் நீங்கள் உங்களுக்குள் தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கவில்லை. நீங்கள் ஆவியை பெற்றிருக்கவில்லை. நீங்களோ உட்கார்ந்து கொண்டு சத்தியம் பிரசங்கிக்கப்படுவதை கேட்டு அதை வேதத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அது சத்தியம் என்று அறிந்த பிறகும் அதை செய்ய மறுத்தால் அது தேவனுடைய ஆவி அல்ல. நீங்கள் எவ்வளவுதான் அந்நிய பாஷை பேசினாலும், எவ்வளவுதான் கூச்சலிட்டாலும், எத்தனை சபைகளை சேர்ந்திருந்தாலும், அல்லது எத்தனை முறை ஞானஸ்தானம் பெற்றிருந்தாலும், அல்லது வேற என்னவாயிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. வசனமே சத்தியம்.
அதுதான் சத்தியத்தை ரூபகாரப்படுத்துகிறது. நீங்கள் மற்ற சத்தியத்தை பெற்றவர்களாய் இருந்து அதன் பின்னர் வார்த்தையின் சத்தியத்திற்கு வருவீர்களேயானால், ஆமென், நீங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். வேதாகமத்தை எழுதின அதே தேவன் அவருடைய வார்த்தைக்கு பதிலாக வேற ஏதாவது ஒன்றை எப்படி அளிக்க முடியும்? பேதுரு உங்கள் சபையில் அடக்கம் பண்ணப்பட்டான் என்றும் அவருடைய ஆவி பாவத்தை மன்னிக்க உங்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளது என்றும் கூறிக்கொள்ளும் கத்தோலிக்க ஜனங்களே, யூதனான பேதுரு சபையில் விக்கிரகங்கள் இருப்பதை எவ்விதம் சகித்துக் கொள்ள முடியும்? பேதுரு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷை பேசி வல்லமையான கிரியைகளை செய்திருக்க அவன் சிறு மெல்லிய ரொட்டி துண்டை எடுத்து தேவன் அந்த மெல்லிய ரொட்டி துண்டில் இருக்கிறார் என்று எப்படி கூற முடியும்? ஓ, அது அறியாமை, ஆவிக்குரிய அறியாமை ஆயிற்றே. நல்லது, இப்பொழுது புராட்டஸ்டன்ட்களாகிய நீங்களும் கூட அதே காரியத்தை செய்து உங்கள் போதகரிடம் நடந்து சென்று கைகுலுக்கி இயேசு கிறிஸ்துவை நான் என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு திரும்பிச் சென்று எந்த விதமான வாழ்க்கையும் வாழ்ந்து உலகத்தோடு ஜீவிக்கிறீர்கள். அது மற்றொரு பாபேல் கோபுரம். இப்பொழுது நாம் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். கவனியுங்கள்.